வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்வது எப்படி, பூஜை செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும், என்னென்ன பிரசாதங்கள் செய்ய வேண்டும், வழிபாட்டு முறைகள், மந்திரங்கள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்று முதல் கடவுளான விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவது வழக்கம். அப்படி இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியின் புராண கதையை கேட்கலாம். சிவபெருமானின் அருள் பெற்ற கஜமுகாசூரன் தன் பெற்ற வரத்தின் வல்லமையால் தலைக்கணம் கொண்டு தேவர்களை பல வழிகளில் துன்புறுத்தி வந்துள்ளார். தன்னை மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ யாரும் கொல்ல முடியாதபடி கஜமுகாசூரன் வரப்பெற்றிருந்ததால் செய்வதறியாமல் தேவர்கள் திணறி வந்தனர். எனவே அனைத்து தேவர்களும் ஒன்றாக திரண்டு சிவபெருமானிடம் சரணடைந்தனர். இதனால் அவர் ஆவணி மாத சதுர்த்தி அன்று விநாயகரை யானை முகத்தோடும் மனித உடலோடும் படைத்து கஜமுகாசுரனை அழிக்க அனுப்பி வைத்தார். விநாயகரும் கஜமுகாசுரனுக்கும் இடையே மிகப்பெரிய போர் நடைபெற்றது. போரின் முடிவில் எந்த ஆயுதங்களாலும் தனக்கு அழிவு வரக்கூடாது என்று கஜமுகாசூரன் வரம் பெற்றதால் தன்னுடைய கொம்புகளில் ஒன்றை உடைத்து அவனை சம்ஹாரம் செய்தார் விநாயகர். பின்னர் கஜமுகாசூரனையே மூஞ்சூராக மாற்றி தனது வாகனமாக்கிக் கொண்டார் பிள்ளையார் என்பது புராணங்களில் கூறப்படுகிறது. எனவே ஆவணி மாத சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டால் தீராத வினையும் கூட தீரும் என்று அனைத்து விதமான பாக்கியங்களும் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம். தம் வாழ்வில் உள்ள கர்ம வினைகளெல்லாம் தீர்வதற்காக விநாயகர் சதுர்த்தி என்று நாம் விநாயகரை வழிபட்டால் எப்பேற்பட்ட துன்பங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்பது முன்னோர்கள் வாக்கு. விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், அதனுடைய பூஜை விதிகள் என்ன, அதன் நன்மைகள் குறித்து இங்கு பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தி என்று நாம் புதிய களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி அதை மூன்று அல்லது ஐந்து நாட்கள் வீட்டில் வைத்து பூஜை செய்து வழிபட்டு வர வேண்டும். பின்பு அதை நீர்நிலைகளில் கரைக்க வேண்டும் என்பதே நம்பிக்கை. விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையிலேயே பெண்கள் எழுந்து வீட்டை தூய்மை செய்து வாசலில் மாக்கோலம் இட வேண்டும். அதன்பின் நீராடி பூஜை அறையில் மணப்பலகையை வைத்து அதன் மேல் தலைவாழை இலையை அதன் நுனி வடக்கு புறமாக இருக்கும்படி வைத்து அதில் அரிசியை பரப்ப வேண்டும்.
அரிசியின் மேல் நம் வலது கை மோதிர விரலால் பிள்ளையார் சுழியிட்டு அதன் கீழ் ஓம் என எழுத வேண்டும். மனையின் இருபுறமும் குத்துவிளக்கை வைத்து தேவையான பூஜை பொருட்கள், நிவேதான பொருட்கள், அபிஷேக பொருட்களை தயாராக வைக்க வேண்டும். நம் வீட்டு பிள்ளைகள் மூலமாக களிமண்ணால் செய்யப்பட்ட வலஞ்சுழி பிள்ளையாரை வாங்கி வரச் செய்து அதற்கு சந்தனம் குங்குமமிட்டு தொப்பையில் காசு வைக்க வேண்டும். கொழுக்கட்டை, சுண்டல், வடை முதலிய நிவேதான பட்சணங்கள், அர்ச்சனை மலர்கள், பழங்கள் இருபத்தி ஒன்று என்னும் எண்ணிக்கையில் இருப்பது சிறப்பு. இல்லாவிட்டாலும் நம்மால் முடிந்ததை கொண்டு பூஜை செய்யலாம். தூப தீபம் காட்டி அர்ச்சனை செய்ய வேண்டும். குன்றி மணியால் கண்களை திறக்க வேண்டும். பின்னர் பிள்ளையார் குடை வைத்து விளக்குகளை ஏற்றி பூஜையை தொடங்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி என்று என்னென்ன பூஜை பொருட்கள் வாங்கலாம் என்பதை நான் இங்கே சொல்லியிருக்கேன், பாருங்கள். பிள்ளையார், அரிசி, மஞ்சள், மஞ்சள் குங்குமம், சந்தனம், அருகம்புல், கற்பூரம், கணபதிக்கு உடுத்த பட்டுத்துணி அல்லது காவித்துணி, பூ, அருகம்புல் அல்லது எருக்கம்பூ மாலை, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு. மஞ்சள் பிள்ளையார் எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். ஒரு பலகையை எடுத்து அதை சுத்தம் செய்து கோலமிட்டு அதன் மீது நீங்கள் வாங்கி வைத்த பிள்ளையார் சிலையை வைக்கவும். அவருக்கு மஞ்சள் அல்லது சந்தனத்தால் பொட்டு வைத்து அதன் மீது குங்கும திலகம் இடுங்கள். பிள்ளையார் சிலைக்கு முன் ஒரு பித்தளை தட்டு வைங்க. அதில் கொஞ்சம் அரிசி, உங்கள் வீட்டில் இருக்கிற பச்சரிசியை போட்டு அதன் மீது ஒரு நல்ல ஒரு தூய்மையான வெற்றிலை வைங்க. பின்னர் மஞ்சள் தூள் இருக்குல்லங்க, அது மஞ்சள் தூள் எடுத்து கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஆயிரப்போது கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கை கை நல்லா பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த மஞ்சள். அந்த மாதிரி ஒரு அளவுக்கு தண்ணி ஊற்றி மஞ்சளை வந்து நீங்கள் நல்லா குத்தாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் காட்டியிருக்கலங்க, அந்த மாதிரி நீங்கள் குத்தாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அதை பிடிச்சி வச்சு அந்த வெற்றிலை மேலே வச்சுட்டு அதுக்கும் நீங்கள் குங்கும திலகம் வைக்கணும். அதாவது காலை மாலை இரண்டு வேளையிலுமே அந்த மூன்று நாட்களும் நீங்கள் பூஜை செஞ்சுட்டே வரணுங்க. ஏதோ ஒரு உங்களால் முடிஞ்ச பக்ஷணம் வந்து நீங்கள் விநாயகருக்கு படைக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது நாள் நீங்கள் அதே மாதிரி தான் ஏதோ ஓடுற தண்ணி இல்லைன்னா குளம், ஏதோ ஒரு தண்ணி தண்ணி இருக்கிற இடமா பார்த்து நீங்கள் அந்த பிள்ளையாரை நீங்கள் கரைச்சி விடணும். இல்லை என்னால் முடியல, பக்கத்தில் எந்த ஒரு நீர்நிலைகளும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயகர் ஊர்வலம் நடக்கும். அதாவது அவங்க கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாரை அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த விநாயகரோட இவங்களையும் சேர்த்து கரைச்சி விட்டுருவாங்க. அடுத்ததாக விநாயகருக்கு பூஜை செய்யும் போதும் அபிஷேகம் செய்யும் போதும் விநாயகருக்கு உகந்த மந்திரங்கள் நூற்றி எட்டு போற்றி பாடலை பாடலாம். பூஜை முடிந்த பின்னரும் பிள்ளையாரின் அருகில் அமர்ந்து மந்திரங்கள், விநாயகர் போற்றியை பாடலாம். அதில் சில முக்கியமான மந்திரங்கள் நான் இரண்டை சொல்லியிருக்கேன், கேளுங்க. அடுத்த வீடியோவில் நூற்றி எட்டு போற்றிகள் நான் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள்.
ஓம் விநாயகனே நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கணபதியே நமக. இந்த மந்திரங்களை மூன்று முறை நீங்கள் மனதார சொல்லி பூஜையை ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக விநாயகர் காயத்ரி மந்திரம் நான் இங்கே சொல்லியிருக்கேங்க. அதையும் நீங்கள் பூஜை என்று சொல்லிட்டு வந்தால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நாம் விநாயகரை வணங்கும்போது அருகம்புல்லால் அர்ச்சனை செய்தபடி இந்த மந்திரங்களை சொல்லி வணங்கினால் விநாயகரின் அருள் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் அவரை வணங்கி நெற்றியில் குட்டிக்கொண்டு தோப்பு காரணம் போட்டு வர அறிவும் உடலும் வலுவடையும். இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி நீங்கள் கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் சந்தோஷம் பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். மேலும் இந்த மாதிரி நல்ல தகவல்களுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நல்ல பயனுள்ள வீடியோக்கள் நிறைய இருக்குங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.